வணக்கம். இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசு தொடர்பில் ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக பேரவையின் செயற்பாடுகளில் அதிருப்தி. கலை பீட பீடாதிபதி ரகுராம் பதவி விலகல். அண்மை கால துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் 84 பேர் கைது, போலீஸ் பேச்சாளர் தகவல். ரயில் பயணச்சீட்டை அதிக விலைக்கு விற்பனை செய்த ஆட்டோ சாரதி கைது. கைது நடவடிக்கையால் நாம் அஞ்சவே மாட்டோம், இப்படி நாமல் சூளுரை. காலி சிறைச்சாலையில் மோதல், நால்வர் காயம். அதிரடியாக நடக்கும் அரசியல் கைதுகள். சூடானின் வைத்தியசாலை ஒன்றில் பயங்கரவாத தாக்குதல், 70 பேர் பலி. புதிதாக 15,000க்கு மேற்பட்ட உறுப்பினர்களை இணைத்த கமாஸ். இது BeTamilஇன் செய்திகள். இனி விரிவான செய்திகள். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று காலையில் வசிக்கும் மக்களிடம் கூறியுள்ளார். மறைந்த மூத்த பத்திரிகையாளர் விக்டர் ஐவன் வசித்து வந்த காலியிலுள்ள கபு கெம்பல வீட்டிற்கு முன்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று காலை விஜயம் செய்தார். அந்த நேரத்தில் உள்ளூர் வாசிகள் வீட்டை சுற்றி திரண்டனர். விக்டர் ஐவனின் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறிய பிறகு ரணில் விக்ரமசிங்க புறப்பட தயாராகி கொண்டிருந்த போது அந்த பகுதிக்கு வந்திருந்த குடியிருப்பாளர்கள் சாப்பிட அரிசி இல்லை என்றும் தேங்காய் 200 ரூபாய்க்கு உயர்ந்துவிட்டதாகவும் கூறினார். எங்கள் நம்பிக்கையை நீங்கள் தானையா என்று குடியிருப்பாளர்கள் ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறினர். இதன்போது உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்றார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் தாம் அந்த பதவியில் இருந்து விலகியுள்ளார் என்று திடீரென அறிவித்துள்ளார். பல்கலைக்கழகத்திற்குள் மாணவர்கள் சிலரின் தவறான செயற்பாடுகளை கண்டித்து மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒத்துழைப்பு வழங்காத காரணத்தினால் பல்கலைக்கழக நிர்வாகத்தில் ஏற்பட்ட அதிருப்தியால் கலைப்பீட பீடாதிபதி பதவியிலிருந்து பேராசிரியர் சி. ரகுராம் விலகியுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மாணவர்களுக்கு பிரச்சனை என்றால் இதற்கு பதிலீடான முறைமையை கொண்டு வாருங்கள், அதனை கலைப்பீட நிர்வாகம் செய்யும் என்று பீடாதிபதியால் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் 8 மாதங்களாக அமைதியாக இருந்துவிட்டு தாங்கள் செய்த பிழைகளை மறைப்பதற்காக செயல்படுவது எந்த வகையில் நியாயம்? மாணவர்களுக்கு பாட சுதந்திரம் கொடுக்க வேண்டும். கலைப்பீட மாணவர் ஒன்றிய நிர்வாக கூட்ட அறிக்கையில் இந்த பிரச்சினை சம்பந்தமாக ஒரு தீர்மானத்தை எடுத்து பீடச்சபையில் அது சம்பந்தமாக காட்சிப்படுத்தி பீடச்சபையின் அனுமதியுடன் மாணவர்களுக்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம்.
இதற்காக ஏனைய 5 பல்கலைக்கழகங்களின் பாடத்தெரிவுகள் தொடர்பான விடயங்களை ஆய்வு செய்து அதற்கான விடயங்களை செய்ய துறை தலைவர்களுடன் கலந்துரையாட நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஆகவே முறைப்படி பாட பிரச்சினை சம்பந்தமாக நாம் நகர்வுகளை முன்னெடுத்து வருகிறோம். பாட பிரச்சினை சம்பந்தமாக போராடிய நபர்கள் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்துடன் எவ்வித உரையாடலையும் செய்திருக்கவில்லை. முதலாம் வருட மாணவன் உள்ளிட்ட குறிப்பிட்ட 2 கலைப்பீட மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதில் நேற்று ஒரு உண்மையொன்று வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. முதலாம் வருட மாணவன் திட்டமிட்டு குறித்த போராட்டத்தில் சிலரின் தூண்டுதலின் அடிப்படையில் எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கலைப்பீட நிர்வாகத்தை குழப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் வழிநடத்தப்பட்டார். முறையான வழியில்லாமல் போராட்டத்தை கையாண்டதன் அடிப்படையில் முதலாம் வருட மாணவன் வகுப்பு தடைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார் என்றும் அவர் மேலும் அந்த செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசேட சோதனை நடவடிக்கைகளில் குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 249 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 4020 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த நாள்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுடன் தொடர்புடைய 84 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் 3 T56 ரக துப்பாக்கிகளும் 5 கைத்துப்பாக்கிகளும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன என போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ரயில் இலத்திரனியல் பயணச்சீட்டினை அதிக விலைக்கு விற்பனை செய்த ஆட்டோ சாரதி ஒருவர் கண்டி குற்றவியல் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி நபர் கண்டியிலிருந்து பதுளை வரையில் சேவையில் ஈடுபடுத்தப்படும் ரயிலுக்கு வழங்கப்படும் 4000 ரூபாய் பெறுமதியான இலத்திரனியல் பயணச்சீட்டினை பிரித்தானிய பெண் பிரஜைகள் இருவருக்கு 27,000 ரூபாவிற்கு விற்பனை செய்துள்ளார். சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள சாரதியொருவர் இந்த பயணச்சீட்டுகளை கொள்வனவு செய்துள்ளதுடன் அதனை ஆட்டோ சாரதியின் ஊடாக பிரித்தானிய பெண் பிரஜைகளுக்கு விற்பனை செய்துள்ளார் என போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவ்வாறான மோசடி சம்பவங்களில் ஈடுபட்ட 5 சந்தேக நபர்கள் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாம் எந்த தவறும் இழைக்கவில்லை, எமது கரங்களில் இரத்தம் படியவில்லை. எனவே அரசின் கைது நடவடிக்கையால் நாம் அஞ்சப் போவதில்லை. இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். சட்டவிரோதமாக சொத்து குவித்த விவகாரம் தொடர்பில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் நேற்று முன்தினம் சனிக்கிழமை கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த கைது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சனிக்கிழமையன்று கூட போலீசார் தற்போது தீயாக வேலை செய்கின்றனர் போலும். நல்லது. எம்மை கைது செய்வதில் காட்டும் ஆர்வத்தை பாதாள குழுக்களை ஒடுக்குவதிலும் போலீசார் காட்ட வேண்டும். மாறாக அரசியல் தேவைகளுக்காக சட்டத்தை அமுல்படுத்த முற்படக்கூடாது. அனுர அரசு அடக்குமுறையை கையில் எடுத்துள்ளது. நல்லாட்சி காலத்தில் நிதி மோசடி விசாரணை பிரிவின் செயலாளராக இருந்தவரே தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றார். தமது இயலாமையை மூடி மறைப்பதற்காகவே அவ்வப்போது கைதுகள் இடம்பெறுகின்றன. நாம் எந்த தவறும் இழைக்கவில்லை, எமது கரங்களில் இரத்தம் படியவில்லை. எனவே அரசின் கைது நடவடிக்கையால் நாம் அஞ்சப்போவதில்லை. நீதிமன்றத்தை நம்புகிறோம், நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய பிரச்சாரம் எதிர்வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். காலி சிறைச்சாலையில் இரு குழுக்களிடையில் மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மோதல் சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கைதிகள் 4 காயமடைந்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காயமடைந்த 4 பேரும் சிகிச்சைக்காக காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நிலைமையை கட்டுப்படுத்த காவல்துறை விசேட அதிரடிப்படையினரும் காவல்துறையினரும் வரவழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஒருபோதும் எந்த ஒரு விசாரணைகளிலும் தலையிடாது என்றும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகம பிட்டிபன பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், இன்னும் ஓரிரு வாரங்களில் உள்நாட்டு சந்தையில் நிர்ணய விலைக்கு புறம்பாக சந்தையில் அரிசியை விற்பனை செய்யும் செயற்பாடு முற்றாக ஒழிக்கப்படும். தற்போது உடனடியாக இதனை செய்வதற்கு முயன்றால் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுவிடும். அண்மையில் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. அந்த முன்னாள் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரே இங்கு கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப ரீதியாக எவரும் கைது செய்யப்படவில்லை. குடும்ப ஆட்சி நிலவியமையினாலேயே முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைதாகினார். 9 வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் எந்த ஒரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை. உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளன. எனவே அரசாங்கம் எந்த ஒரு விசாரணைகளிலும் தலையிடாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
தொடர்வது பன்னாட்டு செய்திகள். சூடானில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 70 பேர் உயிரிழந்துள்ளனர். சூடானின் வடக்கு டார்பர் பகுதியில் உள்ள வைத்தியசாலை மீது ஆளில்லா விமானங்கள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை சவுதி அரேபியாவின் வெளிவிவகார அமைச்சு இந்த தாக்குதலை சர்வதேச சட்டமீறல் என தெரிவித்துள்ளது. சூடானில் சுகாதார பாதுகாப்பு மீதான அனைத்து தாக்குதல்களையும் நிறுத்துவதற்கு தாம் தொடர்ந்து அழைப்பு விடுப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைமை இயக்குனர் டெட்ரோஸ் அதோனம் கெப்ரோயஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான யுத்தம் ஆரம்பித்த பின்னர் பாலஸ்தீனிய போராளி அமைப்பான கமாஸ் புதிதாக 15,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டுள்ளது என அமெரிக்க புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன் மூலம் ஈரான் ஆதரவு அமைப்பு இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் அச்சுறுத்தலாக விளங்கலாம் என அமெரிக்க புலனாய்வு பிரிவுகள் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை 15,000 கமாஸ் உறுப்பினர்கள் இஸ்ரேலுடனான மோதலின் போது கொல்லப்பட்டுள்ளனர் என அமெரிக்க புலனாய்வு தெரிவித்துள்ளது. ஜோ பைடன் நிர்வாகத்தின் இறுதி நாள்களில் கிடைத்த தகவல்கள் உட்பட பல தகவல்கள் குறித்து அமெரிக்க புலனாய்வு வட்டாரங்கள் காங்கிரசிற்கு பல தகவல்களை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கமாஸ் புதிய உறுப்பினர்களை இணைத்துக் கொள்வதில் வெற்றி பெற்றுள்ளது. புதிதாக இணைக்கப்பட்டவர்களில் பலர் இளையவர்கள் எனவும் புதியவர்களிற்கு இன்னமும் பயிற்சிகள் வழங்கப்படவில்லை என்றும் அமெரிக்க புலனாய்வு தகவல்கள் வெளியிட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கையை பூர்த்தி செய்த பின்னர் படைகளை மீளப்பெறும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கமாஸ் மீளெழுச்சி பெறுகிறது. பூர்த்தி செய்வதற்கு வேறு எந்த வெற்றிடமும் இல்லாததே இதற்கு காரணம் என ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.